அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக தொடர்ந்து ஏழு நாட்கள் இந்த திக்கரை ஓதி வாருங்கள். நம்முடைய கடன், கவலைகள், கஷ்டங்கள், நம்முடைய வாழ்க்கைக்கு எதுவெல்லாம் சிரமமாக இருக்கின்றதோ அத்தனை சிரமங்களையும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நீக்கிவிடுகின்றான். அத்தனை மகத்துவமான திக்கரை பார்க்க போகின்றோம். இந்த திக்கரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சஹாபிக்கு கற்றுக் கொடுத்திருந்தார்கள். இது தொடர்பான ஹதீஸ் விவரங்கள் புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பில் ஆறாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த மகத்துவமான திக்ரானது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹசனி வல் அஜ்சி வல் கசலி வல் புக்லி வல் ஜுப்னி வலலைத்தைன் வகலபதிர் ரிஜால். இந்த மகத்துவமான திக்ரை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்தும் ஏழு நாட்கள் ஓதி வாருங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய கடன், கவலை, துன்பம், கஷ்டம், பிறருடைய பொறாமைத்தனம் என எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கி சந்தோஷமான வாழ்வை ஏற்படுத்தி தருவான்.